தேர்வர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம தமிழ் இலக்கணம் சீரீஸ்ல மரபு தொடர்கள். இது ஆல்ரெடி நம்ம பகுதி ஒண்ணுன்றது போட்டிருக்கோம். இது வந்து பார்ட் டூ ஓகேங்களா? தமிழ் இலக்கணம் சீரீஸினுடைய மரபு தொடர்கள்ல பகுதி இரண்டு தான் இப்ப நம்ம வந்து பார்க்க போறோம். சரி, இப்ப மரபு தொடர்கள் அப்படின்றது பாருங்களேன். அது இப்போ ஒரு ஒரு சொற்றொடர் கொடுத்திருக்காங்க அப்படின்னா அதுல நேரடி பொருள் கொள்ளாத அதனுடைய உட்பொருள் என்னவோ அதை தெரிஞ்சு நம்ம எழுதுறதுக்கு பேர் தான் என்னது, மரபு தொடர் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஓகேவா? சரி பாருங்க, இப்போ அவளை நினைத்து உரலை இடித்தல் அப்படின்னா என்னது? ஒன்றை எண்ணி மற்றொன்றை செய்தல், இல்லைன்னா எண்ணமும் செயலும் ஒ- ஒன்றுபடாம இருக்கிறது. ஓகேங்களா? அவள் அவள்னு நினைச்சிட்டு வெறும் உரலை என்ன பண்ணிட்டு இருப்பாங்களா, இடிச்சிட்டு இருக்காங்களா. அப்பனா நம்ம செய்யற செயலுக்கும் நம்ம நினைக்கிற நினப்புக்கும் என்ன கிடையாது, சம்பந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாருங்க, எடுப்பார் கைப்பிள்ளை அப்படின்னா யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே கேட்டு நடக்கிறவங்க. நம்மளா நம்மளுக்காக என்ன பண்ண தெரியாது, யோசிக்க தெரியாது. மத்தவங்க என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே கேட்டு நடந்தோம்னா அவங்கள என்னன்னு சொல்லுவாங்களாம், எடுப்பார் கைப்பிள்ளை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இல்லைன்னா சுய புத்தி கிடையாது அப்படியும் நீங்க வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் ஒன் அடுத்து பாருங்களேன், ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாது, படித்தது அப்படியே வாழ்வுக்கு பயன்படாது. இது நிறைய பேர் என்ன பண்ணிருப்பாங்க, நிறைய இந்த மாதிரி சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஏட்டு சுரைக்காய் எப்பவுமே என்ன பண்ணாதுன்னு சொல்லுவாங்க, கறிக்கு உதவாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம ஸ்கூல் புக்லயோ இல்ல காலேஜ்லயோ நீங்க படிக்கிற படிப்பு அப்படியே நம்மளுடைய லைஃபுக்கு வந்து என்ன பண்ணாது அப்படின்னா ஒத்து வராது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, ஓலை வந்து விட்டது அப்படின்னா ஆணை கிடைத்து விட்டது. ஏதோ ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு உங்களுக்கு என்ன கிடைச்சிருக்கு, ஒரு ஆணை வந்து ஒரு பர்மிஷன் வந்து கிடைச்சிருக்கு. ஓலை வந்து விட்டது அப்படின்னா என்ன அர்த்தம், ஆணை கிடைத்து விட்டது அப்படின்னு அர்த்தம். தென் அடுத்தது சீட்டு கிழிந்து விட்டது அப்படின்னா என்னது, வேலை போயிருச்சு அப்படின்னு அர்த்தமா. ஓகேங்களா? சீட்டு கிழிந்து விட்டது அப்படின்னா பொருள் என்னது, வேலை போய்விட்டது அப்படின்னு அர்த்தம். தென் கயிறு திரிக்கிறான் அப்படின்னா இல்லாததை சொல்கிறான். இல்லைன்னா இதனுடைய பகுதி ஒண்ணுல ஏமாற்றுதல் அப்படின்னு ஒரு வார்த்தை ஒண்ணு கொடுத்திருப்பாங்க. கயிறு திரிக்கிறான் அப்படின்னா பொய் சொல்றது, ஏமாத்துறது, இல்ல இல்லாததை சொல்றது, என்ன சொன்னாலுமே அதுக்கு அது அதற்கான மரபு தொடர் வந்து என்னது, கயிறு திரிக்கின்றான் அப்படின்றதுதான். அடுத்தது பாருங்க, தாளம் போடுகிறான் அப்படின்னா என்னது, துன்பப்படுறான். இப்ப பாரு முன்னாடி எவ்வளவு ஆடிட்டு இருந்தா இப்ப ச- சோத்துக்கே தாளம் போடுறான் அப்படின்னு சொல்லுவாங்களா. அப்படின்னா என்னது, தாளம் போடுகிறான் அப்படின்னா பொருள் என்னது, துன்பப்படுகிறான் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? துன்பப்படுதல். அடுத்தது பஞ்சாய் பறக்கின்றான் அப்படின்னா என்னது, பொருளின்றி அலைகிறான். பஞ்சு வந்து ரொம்ப லேசா இருக்கும், அது என்ன ஆயிட்டே இருக்கும், காத்துல ஒரு இடத்துல இல்லாம அடுத்தடுத்து அலைஞ்சிட்டு பறந்துட்டே இருக்கும். அப்ப பஞ்சாய் பறக்கிறான் அப்படின்னா பொருள் என்ன, அதுக்கான ஆஹ் பொருள் என்னது, பொருளே இல்லாம அலைகிறான், பொருளின்றி அலைகிறான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தென் அடுத்தது பாருங்க, கங்கு கரை இல்லை அப்படின்னா பொருள் என்னன்னா எல்லை இல்லை அப்படின்னு அர்த்தமா. சரிங்களா? கங்கு கரை இல்லை அப்படின்னா பொருள் என்னது, எல்லை இல்லை. இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு பாருங்க. கங்கு கரை இல்லைன்னா எல்லை இல்லது, எல்லை இல்லை அப்படின்னு அர்த்தம். தென் அடுத்தது கொடி கட்டி பறத்தல் அப்படின்னா என்னது, தனி புகழோடு வாழ்தல். ஓகேவா? பாரதிதாசன் வந்து அவருடைய காலத்துல கொடி கட்டி பறந்த ஒரு கவிஞரா இருந்தாரு அப்படின்னா அவருக்கு நிறைய புலவர்கள் எத்தனையோ பேர் இருந்திருப்பாங்க. ஆனா நம்ம ஏன் ஸ்பெசிஃபிக்கா பாரதியார், பாரதிதாசன் அப்படின்னு ஒரு சில பேரை மட்டும் சொல்றோம் அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு ஒரு சில ஸ்பெஷாலிஸ்டி ஸ்பெஷாலிட்டிஸ் இருந்தது. ஓகேங்களா? அவங்களுக்குன்னு தனி புகழ் இருந்தது. அதுதான் கொடி கட்டி பறத்தல் அப்படின்னா என்னது, தனி புகழோடு வாழ்தல் அப்படின்னு அர்த்தம். தென் அடுத்தது பாருங்க, கோயில் பெருச்சாலி அப்படின்னா அதற்கான பொருள் என்னது, பொது சொத்தை திருடி தின்பவன். ஓகேங்களா? கோயில் பெருச்சாலி, அந்த கோயிலுக்குள்ள உள்ளதா அப்படியே அதுவே தானே சாப்பிட்டுட்டே இருக்கும். ஓகேங்களா? அதுதான். சோ அப்ப பொதுவா இருக்கிற சொத்தை திருடி தின்றவங்க தான் யாரு, கோயில் பெருச்சாலி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாருங்க, சங்க பலகை அப்படின்னா விரிந்து அனைவருக்கும் இடம் கொடுப்பது. ஓகேங்களா? சங்க பலகை அப்படின்னா பொருள் என்னது, சங்க புலவர்கள்லாம் என்ன பண்ணிருப்பாங்க, எல்லாருமே தமிழை வளர்க்கறதுக்காக ஒரு புலவர் இன்னொரு புலவர் எல்லாருமே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஆதரிச்சிருப்பாங்க. அப்ப சங்க பலகை அப்படின்றது என்னது? விரிந்த அனைவருக்கும் இடம் கொடுப்பது அப்படின்னு அர்த்தம். தென் அடுத்தது புத்தக பூச்சி அப்படின்னா உலக அறிவின்றி நூலறிவு மட்டுமே உள்ளவன். இவன் சரியான புத்தக பூச்சிப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? புத்தக புழுவா இருக்கான் அப்படிம்பாங்க. அப்படின்னா என்னது? புக்கை மட்டுமே நம்ம தெரிஞ்சுக்கிறது, அதை தாண்டி உலக அறிவு என்ன இருக்கு, இது நடைமுறைக்கு சாத்தியமா இல்லையான்றதை நம்ம தெரிஞ்சுக்காம இருப்போம். அதுக்கு பேரு தான் புத்தக பூச்சி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்தது பாருங்க, மதில் மேல் பூனை அப்படின்னா என்னது? நிச்சயம் இல்லாத நிலை. இப்ப ஒரு செவர் இருக்கு, ஒரு செவுத்து மேல ஒரு பூனை உட்காந்துருக்குன்னா அந்த பூனை இந்த சைடும் குதிக்கலாம், இல்ல அதுக்கு அடுத்த சைடும் குதிக்கலாம். அப்ப ஒரு நிச்சயம் இல்லாத நிலையில இருக்கிறது, அதுக்கு பேர் தான் என்னது? மதில் மேல் பூனை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்னது? நிச்சயம் இல்லாத நிலை அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, மலை ஏறி விட்டது, பழைய பழக்கங்கள்லாம் மறைஞ்சிருச்சு. அதை தான் என்ன சொல்லியிருக்காங்க? மலை ஏறி விட்டது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இப்ப இந்த குழந்தை திருமணம், உடன்கட்டை ஏறுதல், அந்த பழக்கம்லாம் மலையேறி போச்சுப்பா அப்படின்னு சொல்றோமா? அப்படின்னா என்னது? அந்த பழைய பழக்கங்கள் எல்லாம் மறைந்து விட்டது அப்படின்னு அர்த்தம். தென் அடுத்தது மனப்பால் குடித்தல் அப்படின்னா என்னது? கற்பனை செய்தல். நம்மனா நம்மளா ஒண்ணு கற்பனை செஞ்சுட்டு இது இப்படி இருந்தா நல்லா இருக்குமே, ஒருவேளை இது இப்படிதான் இருக்குமோ அப்படின்னு நம்மளா நம்ம மனசுல நினைச்சுக்கிறதுக்கு பேரு தான் என்னது? மனப்பால் குடித்தல் அப்படின்னா என்னது? கற்பனை செய்தல் அப்படின்னு அர்த்தம். தென் அடுத்தது பாருங்க, முதலை கண்ணீர், பொய் அழுகை ஏமாற்றுதல். முதலை கண்ணீர், இப்ப முதலை வந்து நம்மள்ட்ட பாசமா இருக்க மாதிரி நடிக்குதுனாலே அது என்னது? நாளைக்கு நம்மள சாப்பிட போகுதுன்னு தான் அர்த்தம். அப்ப அது வந்து ஏமாத்துது, பொய்யா அழுகுது அப்படின்னு தான் அர்த்தம். ஓகேங்களா? அது அழுகுதே நினைச்சு நம்ம ஹெல்ப் பண்ணோம்னா அது நம்மளுக்கே வந்து என்ன பண்ணிரும்? நம்மளே சாப்பிட்ரும். அடுத்தது பாருங்க, ஆகாய தாமரை அப்படின்னா என்னது? இல்லாத ஒரு விஷயத்தை பத்தி சொல்றது. ஓகேவா? ஆகாய தாமரை, ஆக தாமரை எங்க இருக்கும்? நீர்ல தான் இருக்கும். இங்க என்ன கொடுத்திருக்காங்க? ஆகாயத்துல ஒரு தாமரை இருக்குன்னு கொடுத்திருக்காங்க. இது வரைக்கும் நம்ம அந்த மாதிரி எல்லாம் பார்த்தது கிடையாது. ஆகாய தாமரை அப்படின்னா என்னது? இல்லாத ஒன்று அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஓகேங்களா? ஸோ இது மரபு தொடர்கள்ல இது ஏற்கனவே தமிழ் இலக்கணம் சீரீஸ்ல பகுதி ஒன்று நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். இது பார்ட் டூ. இது கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்ன்றது நினைக்கிறேன். Thank you.